ஏய், எது கத்துற? எது கத்துற வீட்டுக்கிட்ட வந்து?
அடி எதுக்கு எதுக்கு பேசுற?
ஏய், என்ன
என்ன இல்ல என்ன கேக்குறேன்?
என்ன சொல்லு, நீ சொல்லு என்ன?
எங்க மச்சான் இருக்கீங்க?
டார்லிங், மல்லிப்பூ கடையில நின்னுட்டு இருக்கேன் டார்லிங்.
மல்லிகைப்பூ கடையிலையா?
ஏய், இப்போ தெரியாதா உனக்கு எதுக்கு நான் மல்லிப்பூ கடையில் நிக்கிறேன்னு?
தெரியாதே.
ஏய், நைட்டுக்கு ரெடி பண்றி, மல்லிப்பூ அல்வாவோட வரேன்.
மல்லிப்பூ அல்வாவோட வரீங்களா?
ஆமாண்டி,
அல்வா வாங்கிட்டு வரீங்களா?
அல்வா வந்து திருநெல்வேலி அல்வா வாங்கிட்டு வரேன்டி, இருட்டுக்கடை அல்வா. அதுதாண்டி சாஃப்டா இருக்கும்.
சரி. ஆ
ஒரு முத்தம் கொடு.
குட்டாச்சு.
ஐயோ, மனசுக்குள்ள பட்டர்ஃப்ளை பறக்குதடி.
ஓ, இவனுக்கு பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்குதா?
வேமா போட நுக்கார வழி.
டேய், இந்த இருக்க வீடு இந்த இருக்க வீடுன்னுட்டு 1 கிலோமீட்டர் கூட்டு வந்துட்டீங்க.
அந்த கிட்டக்கிட்ட தானே வந்துருச்சு.
5 ரூபா 5 ரூபா சேர்த்தி கொடுக்குறீங்க.
5 ரூபா முத்தம் தரேன்டா.
5 ரூபா மட்டும் கொடுங்க, முத்தெல்லாம் வேணாம்.
வா. இந்த அதுதான் வீடு. இருக்குடா நொக்கால வழி. அவ்வளோதான் எங்க வீடு.
காசு கொடுங்க.
வெயிட் பண்ணுப்பா, உடனே உனக்கு தருவாங்க. உட்காருமா, உட்காருப்பா. தூங்குறாளா? இல்ல, அந்த பக்கம் வாரு. சரிப்பு கொஞ்சம் கூட.
ஏய், எது கத்துற? எது கத்துற வீட்டுக்கிட்ட வந்து?
யார் வீட்டுல யாருமா கத்துறது? யார் கத்துறமா?
இது நான் வாடகைக்கு இருக்கிற வீடு.
இது எங்க வீடு?
யார் சொன்னாங்க? இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க?
அடுத்த புருஷன் அலையிற அண்ணா.
அரைஞ்சன்னு வச்சுக்கோ. என்ன அடுத்தவன் புருஷன்? நீ தான் ஒரு பைத்தியம் ஆச்சு தானே?
நான் ஒரு பைத்தியம் வச்சுக்கிறது கிடையாது.
அப்புறம் நீ பைத்தியம் தான் எனக்கு தெரியும்.
நீ தான் ஒரு பைத்தியத்தை வச்சிருக்க.
நீ தான் ஒரு பைத்தியம். கபாலிய பைத்தியம் நல்லா சொன்னா அவ்வளவுதான். அப்புறம் உன்ன.
நான் ஒரு வச்சிருக்கிறது கிடையாது. நான் என் புருஷன்.
ஏய், அதை சொல்லாத எப்பப்போ.
என்னடி எதுக்கு எதுக்கு பேசுற?
ஏய், என்ன
என்ன இல்ல என்ன கேக்குறேன்?
என்ன சொல்லு, நீ சொல்லு என்ன?
பொறுப்பு தானே கேட்ட? இந்த இருக்கு எல்லாம் பாரு.
லாக் சொல்லு.
லாக்கணும் பாரு. அம்மா டக்குன்னு பாரு, மொத்தம் பாரு பாரு, அங்க பாரு, அதுல எல்லாம் இருக்கு.
சே, அதெல்லாம் நான் பார்க்கல. கல்யாணம் ஆன போட்டோ இருக்கா? என்ன சொல்ற?
அங்க பாரு வரிசையா.
ஏய், இது உண்மையா?
சத்தியமா.
உண்மையாவே கபாலி உன் புருஷனா?
ஆமா.
ஐயோ, என்ன சொல்ற?
இது மட்டும் இல்ல, இன்னும் நயமா இருக்கு. தள்ளி விட்டு தள்ளி விட்டு பாருமா. இன்னும் பாரு, இன்னும் 100 போட்டா இருக்கு. குடிக்க கூட போயிடாருமா. ஃபர்ஸ்ட் நைட் வீட்டுக்கு போயிடுற வீட்டுக்கு பாரு, இன்னும் இருக்கு.
என்ன இதெல்லாமா எடுத்து வச்சிருப்பீங்க?
அங்க பாரு, எடுத்து வச்சத. பல்ல காட்டி இழிச்சுக்கிட்டு வந்துட்டேன்.
யார் நானா?
நல்ல புருஷன்.
உன் புருஷன் தான் என் பின்னாடி வந்த. நான் ஒன்னும் உன் புருஷன் பின்னாடி வரல.
பாரு என்னென்ன போட்டோ இருக்குன்னு இன்னும் தள்ளி விட்டு பாரு.
பார்த்த பார்த்த வாயெல்லாம் பல்லெல்லாம் கழட்டிடுவேன்.
அந்த பொம்பளை பொறுக்கி.
பார்த்து பேசு. கபாலி பத்தி எல்லாம் அப்படி பேசாத.
என் புருஷனா உனக்கு என்னமா கோவம் வருது?
ஆமா, அவன் எனக்கு ரொம்ப நெருக்கமானவன். அவனெல்லாம் நீ அப்படி சொல்லாத.
அதான் நீ நெருக்கமா பழகிட்ட.
ஆமா,
எல்லாம் ஒரு அளவுதாம்மா, பாத்துக்க. ஒரு கம்பளை ஓடி போயிரு.
இங்க பாரு, நான் உங்ககிட்ட சொல்றேன், தேவையில்லாம என் வீட்டுக்கிட்ட வந்து நீ கத்தாத. இதோ போன் அடிக்குது பாரு.
அந்த நாய் தான்.
ஓ, இங்க வா. இங்க இருக்கேன்னு சொல்லாத. நான் போன் ஸ்பீக்கர்ல போட்டு அப்படியே பேசு.
Hello hello Sorna darling.
சொன்னா டார்லிங்க. ம், எங்க மச்சான் இருக்கீங்க?
டார்லிங், மல்லிப்பூ கடையில் நின்னுட்டு இருக்கேன் டார்லிங்.
மல்லிகைப்பூ கடையிலையா?
ஏய், இப்போ தெரியாதா உனக்கு எதுக்கு நான் மல்லிப்பூ கடையில் நிக்கிறேன்னு?
தெரியாதே.
ஏய், நைட்டுக்கு ரெடி பண்றி, மல்லிப்பூ அல்வாவோட வரேன்.
மல்லிப்பூ அல்வாவோட வரீங்களா?
ஆமாண்டி.
அல்வா வாங்கிட்டு வரீங்களா?
அல்வா வந்து திருநெல்வேலி அல்வா வாங்கிட்டு வரேன், இருட்டுக்கடை அல்வா.
சரி.
அதாண்டி சாஃப்டா இருக்கும்.
ஆ.
ஓகேவா?
Okay okay. வீட்டுக்கு ஒரு பொண்ணு ஏதோ கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா?
என்னடி?
வீட்டுக்கு ஒரு பொண்ணு ஏதோ கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களாம்ல.
ஏய், அது நம்ம தொழிலுக்காண்டிடி. நம்ம ஆட்டோ வர அடிக்கணும், அந்த கடை அடிக்கணும், அதுக்காண்டி அவள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்டி. அதெல்லாம் ஒரு மூஞ்சியாடி. வெள்ளையா இருந்தா மட்டும் போதுமாடி, மனசு நல்லா இருக்கணும்டி.
ம்.
உன்ன மாதிரி வருமாடி மனசுல?
ஆ.
மனசுலயும் இதுலயும்.
சரி, வரல, எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வந்துடுறேன் டார்லிங். டார்லிங், ஒரு முத்தம் கொடு.
கொடுத்தாச்சு.
ஐயோ, மனசுக்குள்ள பட்டர்ஃப்ளை பறக்குதடி.
ஓ, இவனுக்கு பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்குதா? இவனை பார்க்கும்போது எனக்கு சந்தேகமா தான் இருந்தது.
நாங்க சொன்னால அஞ்சாவது பிள்ளைக்கு ரெடி பண்ண போறாமா தெரியுமா? அந்த வண்டியை போய் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கேன். ஆ? தெரியாம நீ என்னையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க, நீ அவன் கூட சுத்திக்கிட்டு இருக்க. ஆ?
சரி, நான் எப்படியெல்லாம் நம்ப வச்சு ஏமாத்திட்டேன் பாத்தியா?
நான் திருட்டு பையன்மா, நான் தான் சொன்னேன் முன்னாடி போகாத போகாதுன்னு. அவன் வருவாம்மா.
ம்.
என்னென்ன வேலை சொல்லலாம் கேளு அவன்கிட்டயே. ஐயோ.
கேட்டு சவுண்ட் வருது. அவன் வர, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
மானே மாங்குயிலே.